பிரம்மதேவா, நான்முக தேவா, வெண்கமலோ தங்கி நிற்கும் அந்தருளோ
வெங்கமலும் தந்தி நின்றே
வெண்கமலம் தங்கி நிற்கும் அந்தருளோ பூண்டவரே. வந்தானே தந்தை முதல்
மங்கைகள்
வந்தனதே தந்தை முதல் தங்கருகள் எந்த கண்ணா
வெங்கமலும் தந்தி நின்றும்
அந்த பகை இது கெட அந்த பகை இது கெட அந்த அருளோ உண்டவரே. வந்தனதே தந்தை முதல் வந்தனதே தந்தை முதல் தங்கருகள் எந்த கண்ணா.
வெங்கமலும் தந்தி நின்றே.
ஓம் பிரம்மாயனாய நமக. ஓம் பிரம்மாயனாய நமக.
பிரம்மாய நமகே. ஓம்
ஓம்.
இரணியா, யார் வந்திருப்பது கண்விழித்துப்பார்.
நான் வணங்கி கொண்டிருக்க வாழ்ந்தவனா
ஆமா, அந்த நான்முக கடவுளை வந்திருக்கின்றேன்.
பிரம்மதேவனா?
ஆமா,
கண்விழித்து பார்க்கலாமா?
கண்விழித்து பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, சதுர்முக தேவரே, படைக்கும் கர்த்தாவே, இந்த இரண்யன் வெயில் என்றும் பாராமல், கடும் வேட்கை என்றும் பாராமல், மழை என்றும் பாராமல், உண்ணாமல் உறங்காமல் உன்னையே குறித்து தவம் இருக்கிறேன்.
ஏய்
அண்டவா, எனக்கு அரிய பெரிய வரங்கள் தேவை.
ஏய்
அந்த வரத்தை கேட்பதற்காகத்தான் உன்னை குறித்து நான் தவம் இருக்கிறேன்.
ஏய், கேள் தருகின்றேன்.
இந்த உலகிலே நான் நீண்ட நாள் வாழ வேண்டும். ஆகையால் சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம் என்ன மூன்று வரமும் தேவை.
ஏய், அப்படியா? அப்படியே தந்தேன், பெற்றுக் கொள்வாய்.
அது மட்டுமல்ல,
ஏய்,
விண்ணிலும் மண்ணிலும்
விண்ணிலம் மண்ணிலம்
பாதாளம் தண்ணிலும்
பாதாள தண்ணிலம்
விண்ணிலும் மண்ணிலும் பாதாளம் தன்னிலும் மலைகள் மரங்களாலும் மாசற்ற தேவ தேவேந்திர வர்க்க திசை பாலகர்களாலும் எண்ணிலும் உன்னிலும் உறக்கத்திலும் நடப்பன ஊர்வன வரப்பன என்று சொல்லப்பட்ட சகலவித ஆயுதங்களாலும் எனக்கு சாகாமல் இருக்க.
வேண்டும்.
பிரம்மதேவரே, இந்த விண்ணிலும் மண்ணிலும் பாதாளம் தண்ணிலும் மலைகடல் மரங்களாலும் மாசற்ற பஞ்ச பூதங்களாலும் தேவேந்திர வர்க்க திசை பாலகர்களாலும் இரவிலும் பகலிலும் நியமத்திலும் ஜாமத்திலும் உறக்கத்திலும் உன்னிலும் எண்ணிலும் சகலவித ஆயுதங்களாலும் எனக்கு சாகாமல் இருக்க வேண்டும்.
ஏய்
அப்பேற்பட்ட வரம் இந்த வரம் எந்த அன்னைக்கு தருவீரே?
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே,
இந்த வரம் எந்த அன்னைக்கு தருவீரே?
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே,
என் கந்தமாலா
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே,
மந்திர வலிமை உள்ள மாமுனிவ தேவரே, மந்திர வலிமை உள்ள மாமுனிவ தேவரே, எந்த வீரமாயினும் தொந்தரவு செய்யாதவை.
இந்த வாரம் எந்தனுக்கு தருவீரே.
இரணியா, ஏய், நீ கேட்ட வரத்தை அப்படியே தந்தேன், பெற்றுக் கொள்வாய்.
இப்பேற்பட்ட வரம் எனக்கு தேவையாண்டவா. மிக்க மகிழ்ச்சி அல்லவா?
ஏய் இரணியா,
நான் கேட்ட வரத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா.
இந்த உலகத்திலே இறக்காமல் இருக்க வேண்டும், உயர்ந்தவராக இருக்க வேண்டும், இந்த உலகமே என்னை தெய்வம் என்று போற்ற வேண்டும் என்ற வரத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள்.
ஏய் ஏய் ஏய், ஆமா.
அப்படி என்றால் இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள் யார்?
ஏய், உணர்ந்தவர்களா? தேவர்கள்.
அப்ப நான் யார்? அப்போ
என்ன சொல்ற?
இறப்பு இல்லாமல் இருப்பவர்கள் தேவர்கள்.
ஆமா
இந்த இளைஞனுக்கு இறப்பே இல்லாமல் என்று வரத்தை கொடுத்து விட்டாய் அல்லவா?
ஆமா.
ஆகையால் தேவர்களை விட மேலானவன் நான் தான். ஆகையால் இந்த உலகத்திலே இரண்யம்தான் தெய்வம், இரண்யம்தான் தெய்வம் என்று உலகத்தோர் என்னை போற்ற வேண்டும்.
ஏ ஏய்,
வரம் கொடுத்த கடவுள் நீ ஆயிட்டல்லவா?
ஆமா.
உன் வாயினால் இரண்யம்தான் தெய்வம் என்று சொன்னால்தான் மற்றவர்களெல்லாம் இரண்யனே தெய்வம் என்று சொல்வார்கள்.
ஏ
ஆகையால் இரண்யனே தெய்வம் என்று சொல்லு.
இரணியா, அது எப்படி அப்பா சொல்ல முடியும்? சொல்ல முடியாதப்பா.
சொல்லவில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நீ போக முடியாது.
ஏன் போக முடியாது?
என்னுடைய தொழில் படைக்கும் தொழிலை காக்க பார்க்க வேண்டுமே.
இலக்கிய சொல் சாமாதரம் என்று சொல்லப்பட்ட 4 வேதங்களை வைத்து சிருஷ்டி பரிபாலனம் செய்கிறார்.
ஆமா,
நீ இந்த இடத்தை விட்டு போக முடியாது என்ன சொல்லுகிறாய்?
முடியாது இரணியா, சொல்ல முடியாது.
முடியாது என்றால் உன்னை நான் விட போவதில்லை.
என்ன சொல்ற?
இரண்யனே தெய்வம் என்று சொல்லு.
இவ்வளவுதானே சொல்ல வேண்டுமா? சரி அமரு. இரணையானே தெய்வம், நாம் எல்லாரும் தெய்வம் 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 தெய்வம்.
நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் இரணியனே தெய்வம். நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் இரணியனே தெய்வம்.
நாம் எல்லாரும் தெய்வம் தெய்வம் இரணியா தெய்வம்.
எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் இரணியனே தெய்வம்.
இரணையா சொல்லிவிட்டேனப்பா.
சொல்லிவிட்டாயல்லவா?
ஆமா, போய் போய் விட்டு வரட்டுமா?
போ.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
பிரம்மா
இரணையா, சத்தியலோகம் ஏன்?
எங்க போற? சத்தியலோகம் நீ போகக்கூடாது. எனது அரண்மனையிலே தங்கி காலை மாலை 2 வேளையும் பஞ்சாங்கம் படிக்கணும்.
அது எப்படி அப்பா முடியும்? சத்தியலோகம் சென்றுதான் என்னுடைய படைக்க தொழிலை பார்க்க முடியும்.
போகக்கூடாது, போ. என் அரண்மனைக்கு போ, போ.
போக வேண்டும், இவ்வளவுதானே?
பிரம்மனிடத்திலே வரத்தை பெற்று விட்டேன். இருந்தாலும் என்னுடைய மனைவி லீலாவதி கர்ப்பமாக இருந்தார். இந்த பிரம்மனை சந்திப்பதற்கு எவ்வளவு காலங்களாகிவிட்டது. அவள் நிலைமை என்ன ஆயிற்று ஒன்றும் புரியவில்லை. அரண்மனை சென்று பார்த்தால், லீலாவதி பார்த்தால் கலகத்திற்கு விளக்கம்.
யாராரோ வருவாரோ வந்து என்ன வைக்கிறாரோ, வந்து என்ன வைக்கிறாரோ,
ஆராரோ வருவாரோ வந்தேயலாவத்திராரோ வந்தேயலாவத்திராரோ
வாராரோ வருவாரோ வந்து என்ன வைக்கிறாரோ, வந்து என்ன
வந்தேயலாவத்திராரோ.
ஆத்மநாதன் நேசகுணாலன், ஆத்மநாதன் நேசகுணாலன், வாசம் கவர்ந்த கண்ணாலன், என் மணாலன் வாராரோ வருவாரோ.
ஆராரோ வருவாரோ வந்தேயலாவத்திராரோ வந்தேயலாவத்திராரோ.
என்ன இது? தவத்திற்காக சென்றார் என் கணவர். நானும் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து விட்டேன்.
லீலாவதி, லீலாவதி, கையில் ஒரு குழந்தை.
சுவாமி வந்துவிட்டீர்களா? சுவாமி பாருங்கள் சுவாமி, நான் நீங்கள் செல்லும்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தேன் அல்லவா?
ஆமா.
பாருங்கள் சுவாமி, அழகிய ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது சுவாமி.
அப்படியா?
ஆம் சுவாமி. அழகு செல்ல அப்பாவை பாருடா, அப்பாவை பாருடா பட்டு.
லீலாவதி, நான் தவம் சென்று சொன்னேன் அல்லவா?
என்னங்க? ஆமா.
பிரம்மனிடத்தில் அரிய பெரிய வரங்களை பெற்றுவிட்டேன்.
அப்படியா? சந்தோஷம் சுவாமி.
நான் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார். டேய் கோட்டானே, வா.
ஓ போவே
யாரு போவு?
போவே.
என்னங்க? ஆ ஓ ஆமா.
ஏய், நான் தவத்தைக்கு சென்றேன், வரங்களை பெற்றேன், மன திருப்தியோடு இல்லம் வந்தேன்.
அப்படியா? மொத்தத்தையும் வரத்து வாங்கிட்டியா?
என்ன அது வரத்து வாங்கி?
வரத்து வாங்கிற போனியா?
நான் என்ன வரத்து வாங்கிறதுக்கு போனேன்? நான்
வர வர வாங்கிற போனீங்களேங்க.
வரத்தை பெற்று விட்டேன்.
அப்படியா?
சந்தோஷத்தோடு இல்லம் திரும்பினால் எனது மனைவி லீலாவதிக்கு அழகான ஆண் குமாரன் பிறந்தது.
ஆ ஆ போட்டுச்சா?
என்ன ஆடா மாடா கூட்டி போட்டு பிறந்து விட்டது.
இல்லைங்க, பிறந்துச்சான்னு கேட்டேன். கிடாரியா சாமனா?
ஐயோ, உங்ககிட்ட சந்தோஷமான சமாச்சாரம் சொல்றதே பாவம்.
ஏங்க ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சங்க, எங்க வீட்டுல இப்படிதான் பேசுவேன் நானு.
அப்படியா? அப்படியா?
ஆ
தலத்தலையாகமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தலையாகமா கோணம்.
எங்க ரவுண்ட்ஸ் போய் வர்றீங்க? பிசுக்கு பிசுக்கு. அவன் ஃபாரின் போய் வந்துக்கிறான்.
நீ அண்ணா கோத்துல கட்டி போட்டு வச்சுக்கணும் அவனை.
சரிதான் சரிதான்.
அவன் பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டம்பா.
ஆ ஆ
சரி, ஏய்
பாருடா குழந்தையே அழகு, பாருடா என் செல்லம் எப்படி இருக்கு பாருடா.
ஆ என்னம்மா கண்ணே காணோம்?
டேய், குழந்தைக்கு இப்ப கண்ணு மூடிட்டு இருக்குடா, கொஞ்ச நாள் போதா கண்ணு திறக்கும்டா.
ஐயா கத்தியை தன் திறந்து விட்றா, கண்ணு திறக்கணுமா?
ஏய், குழந்தைகளுக்கு
தொந்தலாம் தொந்தலாம்.
ஆமா பேர் தானே நான் வச்சிடுறேன்.
நல்ல பெயர் சூட்ட வேண்டும்.
என்னத்த
என்ன வச்சிருந்த?
பேருங்க
ஏங்க எங்க அண்ணன் பேர் வைக்கும் பெருமாளியா?
ஏண்டா நீ வைப்பியா?
அவரு பேர்
பேர் வைக்கிறதுல பேர் போட பெருமாள் சாமி யாருன்னா என்ன தான் சொல்லுவாங்க. நான் பேர் வச்ச ஒரு குழந்தை கூட ஊர்ல உருப்படியா கிடையாது.
ஐயோ எப்பா வேண்டாம்டா சாமி.
வெளிநாட்டு வேலை செய்யுங்க, பெரிய பெரிய வேலை, பெரிய பெரிய வேலை.
அப்படியா? எப்படி எப்படி வேலை?
பெரிய பெரிய வேலையா?
என்னென்ன வேலை?
ஆமா,
ஏண்டா வாத்தியாரா,
ஏய்,
அதோட பெரிய வேலை, அதோட பெரிய வேலை,
இன்ஜினியரா, அப்புறம் என்ன கமிஷனரா,
கலெக்டரா, மினிஸ்டரா?
அதோட பெரிய வேலை, அதோட பெரிய வேலை,
போலீஸ்காரா, நீதிபதியா, இல்ல முதலமைச்சரா, இல்ல ஒருவேளை மந்திரியா,
அதோட பெரிய வேலை,
அதெல்லாம் ஒரு வேலையா?
பெரிய வேலைமா, அதை விட, அதை விட பெரிய வேலை.
டாக்டரா? அதுவிட பெரிய வேலை என்னடா வேலை? எல்லா வேலையும் சொல்லியாச்சு, என்ன வேலை?
சேம்பர்ல செங்கல் இருக்குதுங்க.
அதுவா பெரிய வேலை சொல்ல வந்துட்டேன்.
கேம்பர்ல செங்கல் இருக்கா?
செங்கலா இருக்குதியா?
ஆமா, என்ன எப்படி எப்படி?
எப்படி எப்படி எல்லாம் பேட்ச் பேட்சா செய்கிறாங்களா? ஒரே இடமா?
ஆமா ஆமா ஆமாங்க.
எப்படி எப்படி?
தனித்தனி குரூப்பா செய்யறாங்க.
அது எப்படி?
செய்யாறு முருகர் கோயிலுக்கு பாரு, அதுல இருந்து முக்கூர் வரலும் ஒரு குரூப்பு.
ஓ, அது தனி குரூப்பு.
முக்கூர்ல இருந்து வாழைப்பந்தல் வரலும் ஒரு குரூப்பு. ஆமாங்க.
இந்த லைன்ல இருக்கிறாங்க.
இப்படியா செய்வாங்க.
ஆமா.
செங்கல் வேலை. நீ பேர் வைக்கிற குழந்தைங்களா இல்லை பள்ளிக்கூடம் போல, காலேஜ் போல, செங்கல் அறுக்க தான் போகுது.
என்ன செங்கல் அறுக்கிறதுன்னு கேவலமா பேசுற?
செங்கல் அறுக்கிற வேலை ஒரு வேலையாடா?
ஏங்க செங்கல் அறுக்கிறத பத்தி கேவலமா சொல்ற? ஒரு வாரம் போனோமா, மண்ணு மேய்ச்சுமா, 1000 கல் அறுத்தமா, துட்டு வாங்கணுமா, மார்க்கெட்டு போய் பதார்த்தத்தை வாங்கிட்டு சாப்பாடு செய்து குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டு நிம்மதியா ராத்திரியில படுத்துக்கிட்டு தூங்கணும். உங்களை மாதிரியா வேணும் ஒன்று எடுத்துக்கிட்டு சேத்பட்டுல ஏறுவானா, மயூர்ல ஏறுவானா, அவன் ஏறாதவங்கன்னா படுத்துக்கிட்டு தூங்குவானா, வந்து சீனு கட்டி விட்டு திங்கி திங்கின்னு ஆடிச்சு. கொரோனா டைம்ல போலீஸ்காரன் வந்து மித்ரா நாடகத்தை சாமி எங்களை விட்டு நாங்க போயிடுறோம்.
அதெல்லாம் போச்சு, ஏன்டா அதை ஞாபகப்படுத்துறேன்? ஏய், நல்ல ராசிக்காரன்.
என்னங்க? ஆமா, என் வாயில வச்சிடுறேன்.
என்ன வாயில் வைக்கிறார்?
ஏய் வாயால
என்ன உன் வாயில வைக்கிற?
வாயால வச்சிடுறேம்மா.
வாயில வச்சிருக்கியா?
உன் திருவாயால்.
ஏண்டா நீ நல்லா வைப்பியா?
நான் வச்சு நீ பாக்கலையா?
இல்லடா, இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுடா.
பாக்கல?
நல்லா வைப்பியா?
ரைட்டு. ஏய் ஏறு
பேர்
பேர் தானே சொல்றேன் நானா? பேர் தான் சொல்றேன், நல்லா வைப்பியான்னு.
ஐயா அருமையான பேருங்க. குழந்தைக்கு ஒரே ஒரு பேரு, அந்த ஒரே பேரை நீங்க ரெண்டு பேரும் பங்கிட்டு கூப்பிடணும்.
அப்படியா?
அம்மாவை நீயும் பங்கிட்டு கூப்பிடணும்.
ஏய், தாய் தந்தை சேர்ந்து அன்போடு அழைக்க வேண்டும் குழந்தையை.
ஒரே பேரியா?
ஆமா.
சொல்வா.
எப்படிப்பா?
நீ எப்படி தெரியுமா கூப்பிடணும்? டே பையா மல்லா,
அரே
மெல்லமா.
மொல்லமா மல்லா மல்லா அப்படின்னு நீ கூப்பிடணும்.
ஐயா கூப்பிடணும். மல்லா அம்மா என்ன பண்ணும்?
அம்மா எப்படி கூப்பிடு தெரியுமா?
நான் எப்படி கூப்பிடணும்?
அடே கொட்டை
அப்படி ரெண்டு சேர்த்தா
மல்லா கொட்டை.
பெரிய மச்சம் மாத்திரம் பிள்ளு பிள்ளுன்னு அடிச்சிருவோம் உன்னை.
பிளுக்கு பிளுங்கண்ணா
பிள்ளை பண்ண ஒரு பேர் வேணா என்ன பேர் வைக்கிறீங்க?
பழுக்கு பழுக்குன்றா இம்மிடியட்டியா?
பிள்ளு பிள்ளுன்னு அடிச்சிரு கிம்முனேட்டி. என்னடா பேர் வச்சுக்கிறீங்க?
என்ன
ஒரு யாரு அது ஒரு குழந்தை பிறந்துக்குது, ராஜா வீட்டு குழந்தை, என்ன பேர் வைக்கிறீங்க?
ராஜா விட்டு குழந்தை.
நீ எப்படியா?
வேணாம் அப்படி நான் வைக்கிறேன். கிம்முனேட்டி அவன் கிடக்குறான்.
என்ன ஜோமா நான் வைக்கிறேன்.
மாமா எப்படி நான் வைக்கிறேனா
டேய்
பேருங்க நான் வைக்கிறேன் முடியாம அப்படி அவன் கிடக்குறான் சின்ன பையன்.
வேறு? அவன் நல்லா வைப்பான் பழுத்து போமா.
கையை காட்டு. எப்படி இது என்ன இருக்குது?
டேய், ஏன்டா உன்னாட்டம்?
உன்னாட்டமே இருக்குதுன்னா அவரு நான் ஒப்பு பண்ண அவரு
ஏய் டேய், என்னுடைய குழந்தை என்ன இருக்குதுன்னு சொல்லலாம்.
நல்லா புச்சு புச்சுன்னு இருக்குது என்ன? ஐயோ அதுல புச்சு புச்சுன்னு இருக்குது என்ன? என்ன ஆமா அப்படி பேர் இந்த பார், பேருனா சாதாரண வைக்கக்கூடாது, ஒரே எழுத்துல பேர் வைக்கணும்.
என்னடா? ஒரே இடத்துல அவனோட நீ வேலைக்காரனா இருக்கிற போகுது.
ஆமா என்னம்மா பண்ண?
ஒரே இடத்துல ரெண்டு இடத்துல வச்சான், ஒரே இடத்துல வைக்கிறேன்.
அவர் ரெண்டு இடத்துல வைப்பாரு, நான் ஒரே இடத்துல வைக்கிறேன். ஆமா அது மட்டும் கிடையாது, இந்த குழந்தை கொஞ்சம் பெருசானா இங்க விளையாடி இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெருசானா அண்ணன் தெரு போய் விளையாடும், இன்னும் கொஞ்சம் பெருசானா அதுக்கு அடுத்த தெரு போய் விளையாடும்.
என்ன பேருப்பா? ஆமா, விளையாடும்.
ஆனா நீங்க வந்து ஒரே இடத்துல ஒரே குரல கூட குடுக்கணும் ஓடிடணும்.
எப்படி அது? அது என்னடா?
அப்படி அழகான பேருமா ஒரே இடத்துல
என்ன பேர் அது?
என்ன ஏத்துறா?
ஜூ.
நானும் கை எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தா ஏண்டா?
நான் புடிச்சு அடிக்கிறான்.
ஏய், என் குழந்தைக்கு ஜூனு பேர் வைக்கிறியடா? டேய், உனக்கு குழந்தை பிறந்தா அந்த பேரை வைடா. மூதேவி மூதேவி.
என்ன மிச்சா நம்மள சுண்டல் பண்றாங்க.
ஏம்மா இப்படி திரும்ப அதுதான் இருட்டில் உக்காடுறதுன்னு என் உள்பண்ணி நேற்று நீ போட்டு வந்துக்கிற.
என்னடா
டேய் அதான் பாத்துறப்பா.
உனக்கு ஏடா பார்வை அங்க போகுது? முன்னதான இருக்கணும் பார்வை இருக்கணும், பின்னையா போகுது பார்வை?
ஆமா. ஏங்க ஏங்க நீங்களே பேர் வைங்கய்யா.
ஏய், என் மகனுக்கு என் திருவாயால் நானே பெயர் சுட்டுகிறேன்.
ஆமா ஓ வாயில வைங்க.
நல்லது. ஆ
எங்கள் பரம்பரையிலே, எங்கள் வர்க்கத்திலே ஒரு 3 தலைமுறைக்கு முன்னால் பிரகலாதன் ஒரு பெரியவர் இருந்தார், என் மூதாதி.
ஆ ஆமா. ஆ ஆ அரடி மூதாதி.
மூதாதி
இப்போது எங்கள் இருவருக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பிறவாமல் பிறந்ததால்,
ஆ ஆமா. குழந்தை இல்லாம பிறந்துக்குது.
பிறந்ததால்
ஆ ஆ ஆ வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகையால் இந்த குழந்தைக்கு பிரகலோதன்.
மானம் மின்னுதுடா டேய், மானம் மின்னுது. சீன வருங்க.
டேய் எப்ப மானம் என்ன எப்ப அவுத்துட்டு போலானே பாத்துன்னு நீ.
மானம் மின்னுதுங்க.
குழந்தை பெயர் சுட்டி விட்டோம்.
ஆ ஆமா.
தொட்டிலிட்டு தாளாட்ட வேண்டும்.
டேய் தொட்டிக்கு ஏற்பாடு பண்ணு. ஓடு ஓடு.
தோ பாருங்க.
ஒரு.